Pot making, bullet cart ride, infinity swimming pool, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கிற ஒரு ரெசார்ட்டில் 50% ஆஃபரில் எப்படி ஸ்டே பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். The great mount coco lagoon ரெசார்ட்னு சொல்லப்படுற கோயம்புத்தூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 ஹவர் ட்ராவல் டிஸ்டன்ஸில் பொள்ளாச்சியில் லொக்கேட்டாக இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நான் ரீசெண்டாக விசிட் பண்ணியிருந்தேன். இந்த ரெசார்ட்டை பற்றி நிறைய vloggers அங்கே போய் வீடியோ எடுத்து போஸ்ட் போட்டிருப்பாங்க. அவங்க சொன்னது எல்லாமே உண்மைதான். நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணாலே போதும், நீங்கள் ஸ்டே பண்ணுற ஒவ்வொரு செகண்டையும் இவங்க மெமரியாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களோட ஆம்பியன்ஸு, அங்கே இருக்கிற ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் சொல்லலாம். ஸோ அதை பற்றிலாம் நான் பேசாமல் இப்போ இங்கே நீங்கள் 50% ஆஃபரில் எப்படி ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த ரெசார்ட்டுக்கு எப்போல்லாம் விசிட்டர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்களோ அந்த மந்த்தை சூஸ் பண்ணி இவங்க இந்த 50% ஆஃபர்ஸை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நான் இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஆக்டிவாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறனால எனக்கு அந்த 50% ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணது தெரிய வந்து நான் இந்த ஃபெப் மந்தில் போய் ஸ்டே பண்ணிட்டு வந்தேன். உண்மையாலுமே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நீங்களும் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட பேஜை ஆக்டிவாக ஃபாலோ பண்ணுங்கள்.